Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஷாப்போட ஃபுல் வீடியோ தான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போறேன். இது வந்து கொஞ்சம் மெயின் ரோடு பக்கத்துலயே இருக்குது அப்படிங்கறதுனால நமக்கு வந்து நிறைய வந்து சவுண்ட் கேட்டுட்டு இருக்கும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, முன்னாடி நமக்கு வந்து இந்த கடைக்கு முன்னாடி இவ்வளவு தூரம் வந்து பிளேஸ் இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு நேம் போர்டு மட்டும் வச்சிருக்கா. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன போர்டு மட்டும் வந்து ஆல்ரெடி வச்சிருந்த போர்டு தான், அதுதான் வந்து வச்சிருக்குது. இனிமேதான் வந்து புதுசா போர்டு வந்து இது பண்ணணும் மேல வந்து கட்டுறதுக்காக. யாராவது வந்தா வந்து உட்கார்றதுக்காக ஒரு ரெண்டு சேர் மட்டும் முன்னாடி போட்டுட்டு, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கிழக்க பார்த்த மாதிரி கடை. இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து வலது பக்கம் வந்து கட்டிங் டேபிள் வந்து போட்டிருக்கேன். வலது பக்கம் போட்டு அதே சைட்ல வந்து சாமி போட்டோவும் கிழக்கு பார்த்த பக்கத்துல வந்து வடக்க பார்த்த மாதிரி நம்ம வந்து சாமி போட்டோ வந்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து கிழக்க பார்த்த மாதிரி கூட சாமி போட்டோ வைக்கலாம். நான் வந்து இந்த வடக்க பார்த்த மாதிரி வந்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு டேபிள் மேல பாத்தீங்க அப்படின்னா மெயினா வந்து ஒரு கிளாஸ்ல எலுமிச்சம்பழம் போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம இது கட்டிங்காக யூஸ் பண்ற சிசர், அதனால வந்து கட்டிங் பண்றதுக்காக மட்டும்தான் இதை வந்து வச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் டேப்பு, நம்மளோட பில் புக்கு, அது ஸ்கேலு, பென்னு, மார்க்கர், நம்ம வந்து என்னென்ன யூஸ் பண்ணுவோமோ இங்க அது எல்லாமே வந்து இந்த இடத்துல நான் வந்து வச்சிருக்கேன். இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அடியில இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண ட்ரெஸ், அதை வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக வந்து அந்த இடத்துல நான் வந்து வச்சிருக்கிறேன். ஏன்னா கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து எடுத்து கொடுத்துடலாம், அதுக்காக தான். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படியே வந்து கொஞ்சம் இந்த டேபிளை விட்டுட்டு தள்ளி இந்த இடத்துல, ஏன்னா நமக்கு இந்த இடம் வந்து பக்கத்துல ஒட்டி அடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தள்ளிட்டு அந்த ரெண்டு ரேக் வந்து அடிச்சிருக்கேன். இந்த ரெண்டு ரேக்ல மேல இருந்து கீழே வரையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜரி, அதுக்கப்புறமேலு இன்ச்சு டேப்பு, மார்க்கரு, க்ளூவு, அந்த ஸ்டோன் ஒர்க்கு, அப்புறம் நம்ம வந்து அந்த பின் பண்ற குண்டூசி, பைப்பிங் த்ரெட்டு, அப்புறம் இந்த பீட்ஸு, இது கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இந்த சம்மிக்கீஸு, இதெல்லாமே வந்து அட்டை அட்டையா வந்து வாங்குது. அந்த பூ வச்ச மாதிரி இந்த மாதிரி நிறைய இருக்குது. நமக்கு வந்து தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வந்து வச்சிருக்குது. நம்ம கிட்ட என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் தேவைப்படுறப்ப யூஸ் பண்ண முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது பூராமே வந்து சில்க் த்ரெட் தான் இருக்கு. அப்புறம் இதுல வந்து ஆரி ஒர்க் ஊசி, அதுக்கப்புறம் நம்மளோட எல்லா சைஸ் நம்பர் ஊசியும் வந்து இருக்குது. அப்புறம் இது வந்து நார்மல் ஊசி தான். அப்புறம் வந்து அந்த பால் போடுறது, ஜிப்பு, அப்புறம் கொஞ்சம் பெரிய லேஸ், இது எல்லாமே வந்து கொஞ்சம் சாரிக்கு வைக்கிற கொஞ்சம் வந்து வச்சிருக்காங்க கவர்ல போட்டு. ஏன்னா அப்படியே ஒண்ணு வச்சோம் அப்படின்னா அது எல்லாத்தையும் வந்து கண்டினியூவா ஒரே இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஷெல்ஃப் வந்து நமக்கு தாராளமாவே இருக்குது யூஸ் பண்றதுக்கு.
பாருங்க, அதுக்கு மேல வந்து கொஞ்சம் அந்த ரேக் வந்து எடுத்துட்டு வந்து இங்க வந்து வைக்கிறதுக்கு எதுவும் இடம் சௌரியமா இல்லைன்னு மேல வச்சிருக்கேன். அப்புறம் வந்து அந்த மீன் போட்டது அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாம் இருக்கு ஃப்ராக்ல ஒட்டுறதுக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து மேல கொஞ்சோண்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு மேல ஆரி ஒர்க் ஸ்டாண்டு, அப்புறம் இந்த மாதிரி மணி, லேசு, கிருஷ்ணர் படம் போட்டது, அப்புறம் சாரி கேக்குற குஞ்சம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல வந்து இந்த மாதிரி அப்படியே வந்து தெரியுற மாதிரி வந்து வச்சிருக்கேன். மேல இங்க ஃபர்ஸ்ட் முன்னாடி கடைக்கிட்ட வந்து ஏத்த மாதிரி நின்று பார்த்தா வந்து தெரியுற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே லேஸ் ஐட்டம்ஸ் தான் நான் வந்து வச்சிருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா லேஸ் எல்லாம் அப்பப்ப கோல்டு கலரு, அப்புறம் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்படியே ஒரு கட்டா எடுத்துக்கிறது, அது மாதிரி வந்து நிறைய வரும். அப்புறம் மீதி எல்லாம் வந்து கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா கட்டு வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அதை திருப்பியும் அவங்க ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு சலுப்பு பட்டுட்டு அதை வந்து நமக்கு அது ஒரு ரேட்டுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. நான் வாங்குற மெட்டீரியல் ஷாப்போட அட்ரஸுமே வந்து நான் கூடிய சீக்கிரம் உங்கள்கிட்ட வீடியோ கேட்டு உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்றேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 வருஷமாவே வந்து ரெகுலரா அவங்கள்ட்ட தான் வந்து நான் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். டக்குன்னு வந்து பார்க்கலாம் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நம்ம கிட்ட நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இங்க கீழே எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே ஆரி ஒர்க் லேஸ் தான். இது நம்ம வந்து இதுவும் ஆரி ஒர்க் லேஸ் தான். நமக்கு வந்து இதுக்கு வச்சுக்கலாம், சாரியில வந்து குஞ்சம் மாதிரியும் கூட வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு பாம்பாம் வர மாதிரி லேஸு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் லேஸ் 3 வந்து வாங்கினேன். அதுல வந்து கோல்டு கலர் ஒண்ணு, இன்னொன்னு காப்பர் ஒண்ணு, இன்னொன்னு சில்வர் ஒண்ணு, கோல்டுலயே இன்னொரு ஸ்டோன் வச்ச மாதிரி ஒண்ணு. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டோம் அப்படின்னா சப்போஸ் நமக்கும் பாக்குறதுக்கு வந்து நல்லா தெளிவா தெரியும். அதே மாதிரி கஸ்டமர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்த்தோன்னே வந்து தெரியும், இந்த லேஸ் வைங்க அந்த லேஸ் வைங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லைன் பூராமே லேஸ் ஐட்டம்ஸ் தான் நான் வந்து அடுக்கி இருக்கிறேன். லேஸு, பைப்பிங் த்ரெட்டு இது எல்லாமே. ஏன்னா நம்ம கிட்ட வந்து என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு அப்பதான் வந்து தெரியும். அதிகமா பாத்தீங்க அப்படின்னா gold colour rope, silver colour, அப்புறம் காப்பரு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரியும் வந்து கலர் கலரா நமக்கு வந்து செட்டு செட்டா கிடைக்குது. எல்லா கலர்ஸ்லயுமே வந்து கிடைக்குது. அது மாதிரியும் வந்து ஒரு ரோல் வந்து வாங்கியிருந்தது ஒரு பேகு. இந்த ரெண்டு லைனுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா லேஸ் ஐட்டம்ஸ். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த சைட்ல இடம் பத்தாதெல்லாம் தான் வந்து இந்த சைடு வச்சிருக்கிறேன். அதுக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே மணி தான். நம்ம வந்து சாரிக்கெல்லாம் வைக்கணும், சாரி பிளவுஸ்க்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மணி. இதுல வந்து என்கிட்ட வந்து ஒரு ஸ்டார்டிங் 20 ரூபாயில இருந்து 120 ரூபா, 130 ரூபாய், அந்த மாதிரி 150 ரூபாய் வரையும் வந்து இந்த மணி எல்லாமே இருக்கு. கிராண்டா கேக்குறவங்களுக்கு கிராண்டான மணியும் இருக்கு. இல்ல கொஞ்சம் கம்மியில வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறவங்களுக்கும் வந்து கம்மியிலயும் வந்து இருக்குது.
ஏன்னா முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மணி தான் வந்து அழகழகா வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே அப்பப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு செட்டா வந்து வாங்கிக்கிறது. இந்த மாதிரி செட்டா வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ரேட்டும் வந்து கம்மி பண்ணி போட்டு கொடுப்பாங்க. எல்லா கலர்ஸ்லயுமே வந்து இருக்குது. அப்படியே நம்ம வந்து செட்டு செட்டா எடுக்கிறது தான். இதுவுமே வந்து முதல்ல பார்த்தா அந்த இதுதான், அது தனியா 2-3 வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர் குஞ்சமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸ்லயுமே இருக்குது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து சாரிக்கு வைக்கிறதுக்கு, அப்புறம் நாட்களுக்கு வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 12 கலர் வர மாதிரி இருக்கும், 18 கலர் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம சாரில முந்தி அடிக்கிறதுக்கு நம்மளே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுல வர இந்த ஹோல்ஸ் மட்டும் எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஹோல்ஸோடவே வச்சு நம்ம சாரியில அப்படியே ஸ்டிச் பண்ணி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஊசி நூலும் போட்டு நம்ம வந்து தைச்சு விட்டுறலாம். பாக்குறக்கே ரொம்ப அழகா நல்லா நீட்டா இருக்கும். இதுவுமே வந்து செட்டா நம்ம அப்படியே எடுக்கிறப்ப நமக்கு இன்னுமே வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மி பண்ணி தான் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து முதல்ல சொன்ன மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரி கிராண்டான ஒரு இது மணி ஐட்டம்ஸுமே வந்து இருக்குது. ஏன்னா கஸ்டமருக்கு தேவையான எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் லோ பிரைஸ்ல இருந்து ஹையஸ்ட் பிரைஸ் வரையும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதுனாலும் வந்து ஓகேவா இருக்கும். பாருங்க, இதெல்லாமே வந்து எவ்வளவு ஒரு கிராண்டான லுக்ல இருக்கு அப்படின்னு. அதுவும் இல்லாம வந்து ஃப்ராக் எல்லாம் வந்து ஸ்டிச் பண்றப்ப அந்த இடத்துல வந்து கீழே வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் வந்து இதெல்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி இதுதான். நம்ம வந்து இத பேக் நெக்குக்கு, அப்புறம் ஹேங்கிங்க்கு, நம்ம ஸ்லீவோட ஹேங்கிங் வருது இல்லைங்களா அதுக்கு, இல்லைன்னா பேக் நெக்லோட ஹேங்கிங்க்கு அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே வந்து கலர் எல்லாம் வந்து அவ்வளவு வந்து போறது கிடையாது. நல்லாவே வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு கலரு குவாலிட்டி இது எல்லாமே வந்து நல்லா தாங்கும். இதெல்லாமே வாங்கி ரொம்ப நாள் வந்து ஆச்சு. பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ்ல வந்து இருக்குது. நம்ம இந்த மாதிரி நமக்கு என்னென்ன கலர்ஸ் வேணுமோ பார்த்து அந்த மாதிரி செட்டு செட்டா நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதுலயும் கொஞ்சம் டேமேஜ் பீஸ், கொஞ்சம் வந்து ஸ்டாக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரியும் வந்து வச்சிருப்பாங்க. அதுவுமே வந்து நமக்கு ரேட் கொஞ்சம் லெஸ் பண்ணியும் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு லைனா வந்து பாத்துட்டு வந்துடலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் இந்த இடத்துல இருந்து இந்த டேபிள் இடத்துல இருந்து இந்த ஒரு சைடு அப்படியே வந்து ஃப்ரீயா விட்டுட்டேன். இந்த இடத்துலதான் வந்து நம்ம அயன் பண்றதுக்காக போட்டிருக்கேன். ஏன்னா இங்கதான் வந்து சுவிட்ச் பாக்ஸ் இருக்கு அப்படிங்கறதுனால அயனிங்காக இங்க வந்து வச்சிருக்கேன். இந்த நைட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது.
யாருக்காவது வேணும் அப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்மளோட வீடியோல வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். இதுலயும் வந்து ஸ்கிரீன்ல வந்து நம்பர் கொடுக்குறேன். நீங்க வாட்ஸ்அப் கால் பண்ணாலும் சரி, என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு வந்து ரேட்டும் வந்து நான் ஷேர் பண்றேன். தேவைப்படுறவங்க வந்து நீங்க வாங்கிக்கலாம். பிளஸ் அதோட வந்து நமக்கு கொரியர் சார்ஜும் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல இருந்து அந்த பால் ஐட்டம் எல்லாம் நம்ம ஸ்டோன் ஆரி ஒர்க்குக்கு வைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து பாம்பாம்க்கு வந்து நம்ம அந்த பால் மாதிரியும் கொடுத்தோம்னா நமக்கு அப்படியே அந்த ஷேப் வந்து மாறாம இருக்கும். ஆனா கொஞ்சம் ஹெவியான வெயிட்ல வந்து இருக்கும். அப்புறம் சுகர் பீட்ஸ், ஸ்டோன்ஸ், காப்பர்ல, அப்புறம் சில்வர்ல, இந்த மாதிரி எல்லாத்துலயும், அப்புறம் ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி கோல்டன் கலர் பட்டன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது தேவைப்படுறப்ப சுடிதார் நெக்குக்கு, அப்புறம் பிளவுஸோட டிசைனுக்கு, இதுக்கெல்லாம் வந்து வச்சு ஸ்டிச் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்புறம் இந்த ஒயிட் கலர் ஸ்டோனும் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா இதுக்குமே வந்து வச்சு தைக்கலாம். கம் போட்டு ஒட்டுறது தான், நல்லா கிரிப்பா நின்னுக்கும். நல்லாவே வந்து லைஃப் வரும். பாக்குறதுக்கு நமக்கு வந்து அப்படியே பளிச்சுன்னு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் கலர் பீட்ஸ். அப்புறம் இது வந்து சும்மா வந்து இதுக்காக வந்து வாங்கி வச்சேன். நம்ம வந்து ஏதாவது டிசைன் பண்றதுக்கு, இல்ல ஏதாவது கஸ்டமர்ஸ் வந்து தலையில வைக்கிறதுக்கு இந்த பூ மாதிரி கேட்டாங்கனாலும் வந்து சேல்ஸ் பண்றதுக்காக. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கீழே வந்து இது வந்து நமக்கு பித்தாள ஊசி. இதுவுமே இந்த பிராண்ட் தான் வந்து பித்தாள ஊசி கேட்டாங்கன்னா யூஸ் பண்றேன். நார்மல் ஊக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டாலர் ஊக்கு தான் வந்து யூஸ் பண்றேன். தீர தீர அப்படியே வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாராவது வந்தா நமக்கு பளிச்சுன்னு தெரியணும். ஃபர்ஸ்ட் அவங்க முகம் தெரியணும். வந்து கடையில வந்து முன்னாடி நின்னாங்க அப்படின்னா கட்டிங் டேபிள்கிட்ட நிக்கிறப்ப, ஏன்னா துணி வைக்கிறது, வாங்குறது, குடுக்கறது எல்லாமே கட்டிங் டேபிள் தான், பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துலயே வந்து கண்ணாடி பிளஸ் அதோட வந்து வாட்ச் ரெண்டையும் வந்து வச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓன் பர்பஸ்க்காக சும்மா குட்டியா ஒரு தடுப்பு மாதிரி மட்டும் வச்சு இந்த இடத்துல வந்து தண்ணி கேனு, அப்புறம் வந்து டீ டம்ளரு, அந்த மாதிரி வந்து நமக்கு தேவையான கொஞ்சம் பிளேட்டு, சுடு தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி வந்து திங்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கு. கொஞ்ச நேரம் வந்து நமக்கு படுக்கணும் அப்படின்னு தோணுனா கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப வந்து முதுகு வலியா இருக்கு அப்படின்னா கூட நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து எம்ப்ராய்டிங் போட்ட ஆரி ஒர்க் தான். நமக்கு வந்து என்னென்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வந்து வருது. நான் வந்து கிரீனு, கோல்டனு, அதுக்கப்புறம் வந்து பிங்க்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெரூன் அதிகமா வாங்குவாங்க. இந்த மெரூனு, ஆரஞ்சு, எல்லா கலர்ஸ்லயுமே, ப்ளூ கலரு, எல்லா கலர்ஸ்லயுமே வந்து ஒவ்வொன்னு அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் இது பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோன்ல ஆரி ஒர்க் போட்ட மாதிரி வந்து வர்றது.
அப்புறம் வந்து ஒரு ஆரஞ்சு அண்ட் மெரூனும் கலந்த மாதிரி, அப்புறம் கிரீனு. இது பாத்தீங்கன்னா ஒரு ஹெவியான லுக்ல நமக்கு வந்து ஆரி ஒர்க் போட்ட மாதிரி இருக்கும். இது பாருங்க, இதோட அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து வச்சு சேல்ஸ் பண்றப்ப நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து இல்லைங்காம எதா இருந்தாலும் வந்து காட்டலாம். இன்னும் பாருங்க, அந்த பேக் கீழே வர்ற இடம், இதோட இது டிசைன்ஸ் இது எல்லாமே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுவுமே வந்து ஒரு கிராண்டான ஒரு லுக்ல இருக்கிறது. அதே மாதிரி இதுவுமே கிராண்டான லுக்ல இருக்கிறது. A to Z starting வந்து இது எல்லாமே நமக்கு ஹோல்சேல் ரேட்ல 100 ரூபாயில இருந்து அட்டை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்குது. ஏன்னா அங்கிருந்து பார்த்தா சாம்பிளுக்கு கஸ்டமருக்கு வந்து பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இது எல்லாமே பிட்டு தான், பிட்டு எல்லாம் சும்மா வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சலுப்பா இருந்தா பாட்டு கேட்கறதுக்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் திங்ஸ், தேவையில்லாத திங்ஸ் கட் பண்ணி வச்சிருந்த லைனிங்கு, அப்புறம் வந்து இதெல்லாமே நெட்டு கிளாத், நெட்டு கிளாத் தேவைப்படுறப்ப நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒட்டுக்கா வந்து வச்சிருக்கிறேன். அப்புறம் பீட்ஸ், ஸ்டோனு, இந்த மாதிரி கொட்டி போன திங்ஸ் இது எல்லாத்தையும் வந்து இங்க அடியில வந்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே இதுக்கு இந்த சைடு நான் வந்து இந்த மாதிரி மூணு ஒரு ஸ்டாண்ட் வந்து வச்சிருக்கிறேன். மூணு ஸ்டாண்டு, ஒரு 5 அடி ஸ்டாண்டு. இது மூணையும் அப்படியே ஒன்னா கட்டி வச்சுட்டு அது மேல வந்து ஒரு ரேக் மாதிரி வந்து வச்சிருக்குது. இதுல என்னென்ன வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேல நமக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்ல வர டிசைன்ஸ் எல்லாமே வந்து மேல வச்சிருக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாடல் முன்னாடி வச்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல எல்லாம் ஸ்டோன் லேசஸ், நமக்கு சில்வரு, அப்புறம் மல்டி கலரு, ஒயிட்டு, இது எல்லாமே கலந்துருக்கிற மாதிரி ஸ்டோன் லேஸ் வந்து வச்சிருக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபால்ஸ். ஃபால்ஸ் வந்து முதல்ல தேவைப்படுற கலர்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஒரு டசனா எடுத்துக்கிறது, தேவைப்படுற கலரை ஒவ்வொரு டசனா வாங்கிக்கிறது. இப்ப வந்து ஒரு டசன்னா நமக்கு ஒரு 12 பீஸ் தருவாங்க. ரேட் பாத்தீங்கன்னா 167 ரூபா வந்து போடுவாங்க 12 பீஸ்க்கு. இது வந்து குட்டி குட்டி பாவாடை சட்டை எல்லாம் தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாவாடை சட்டைக்கு வைக்கிற நெக் டிசைனு அப்படியே பேட்ச் ஒர்க் மாதிரி இருக்கும். நம்ம அதை எடுத்து வந்து நெக்குக்கு வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் சுடிதார் செட்டு, நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கிற பேட்ச் ஒர்க் மாடல்ஸ் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம வந்து தேவைப்படுறதுக்கு எடுத்துக்கிறதுக்காக. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து கோல்டன் கலர் பைப்பிங் த்ரெட் நமக்கு வந்து அப்படியே ரெடிமேட்ல வர்றது. அது வந்து ஃபால் இதுக்கு வைக்கிறது, ஃப்ராகுக்கெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்றது. அதுக்கப்புறம் இந்த சைட்லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் ஃப்ளவர் போட்ட டிசைன் வந்து நிறைய வந்து ஃப்ராக்ல எல்லாம் நான் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த பீகாக் போட்ட டிசைனும் வந்து ஃப்ராக்ல எல்லாம் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு லுக்கா இருக்கும். நம்ம வந்து அதிகமா வந்து அந்த பட்டு பாவாடை இதெல்லாம் தைக்கிறதுல ஒர்க் பண்ணவே வந்து தேவையில்லை. டிசைன்ஸ்க்கு நெக்குக்கு மட்டும் பைப்பிங் அந்த மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சென்டர்ல பேட்ச் வச்சோம் அப்படின்னாவே நல்ல ஒரு லுக்கா இருக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மேல எல்லாமே பிளவுஸ் பிட்ஸ் தான் வந்து வச்சிருக்கிறேன். பிளவுஸ் பிட்டு 70 ரூபாய், 70 ரூபாயில இருந்து 100 ரூபாய், 120 ரூபாய் வரையும் இருக்கு. அப்புறம் கதம்கரி பிளவுஸும் இருக்கு. இது எல்லாமே வந்து சுடிதார் செட்டு தான். சேல்ஸ்க்காக வாங்கினதுதான் சுடிதார் செட்டு. லைனிங், வித்தவுட் லைனிங் ரெண்டுமே வந்து இருக்குது. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல் சைஸ் மூணுமே வந்து அவைலபிளா இருக்கு. இதையும் நான் வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் பிளவுஸ். ஆரி ஒர்க் பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு மாடல். இது வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட பிளவுஸ். நமக்கு வந்து ஸ்லீவுக்கு மட்டும் எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டிருக்கும். மீதி எல்லாமே வந்து பிளைனா புட்டாஸ் புட்டாஸ் மாதிரி தான் வந்து வரும். இது இன்னொரு ஆரி ஒர்க் மாடல். இது எல்லாமே வந்து நமக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்க வந்து வீடியோல பார்க்கும்போது தெரியும். நான் வந்து என்னோட ஓன் யூஸ்க்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசைன் ஒர்க்குக்கு இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணி போடுறேன். ஏன்னா டக்குன்னு நம்ம ஆரி ஒர்க் தைக்கிறதுக்கு, அப்புறமே வந்து பாத்தீங்கன்னா டிசைன் ஒர்க் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து டைம் இருக்காது அப்படிங்கறதுனால. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் பிளவுஸ், அது வந்து ஒரு பவுச் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த எம்ப்ராய்டிங் போட்டது பிளவுஸ். இந்த பிளவுஸ் பீட் பூராமே பாத்தீங்க அப்படின்னா கட்டுக்கு ஒரு 12 பீஸ் அந்த மாதிரி வந்து வரும். இது எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லா எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி தான் வந்து இருக்கும். இது எல்லாமே சாம்பிளுக்கு தெரியுற மாதிரி இந்த மாதிரி வச்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேக்ல வந்து லெகின்ஸ் வந்து இருக்கிறது எல்லாமே வந்து வச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே XL, double XL, free size இதுல எல்லாத்துலயும் வந்து இருக்கு. ஒயிட், பிளாக், அப்புறம் பட்டியாலா பேண்ட் இந்த மாதிரி வந்து இருக்கு. கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வந்து பளிச்சுன்னு தெரியுற மாதிரி இங்க வந்து அடுக்கி வச்சிருக்கோம். இது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஃபிஷ் டைப்ல வர பாவாடை. இது பூராமே வந்து நமக்கு எப்படி சொல்றது, லப்பர் கிளாத்ல தான் வந்து வரும். மேல வந்து ஹிப்புக்கு எலாஸ்டிக் வந்து கொடுத்திருப்பாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கதம்கரி பிளவுஸ் அப்படியே வந்து ஒரு பவுச் வந்து வாங்கி வச்சிருக்குது. நமக்கு வந்து இது வந்து அப்படியே சேல்ஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பட்டு சாரியோட பிளவுஸ் பிட்டுக்கு வந்து வச்சு ஸ்டிச் பண்றதுக்கு நம்ம இது எடுத்தோம் அப்படின்னா அப்படியே ஒரு பவுச்சா தான் வந்து எடுக்க முடியும். அதுக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா டாப் ஐட்டம். டாப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட 150ல இருந்து இருக்குது. நல்ல குவாலிட்டியா காட்டன் டாப் தான் இது எல்லாமே. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி எல்லா சைஸ்லயுமே வந்து இருக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்எல் சைஸ் இல்ல டபுள் எக்ஸ்எல், ஆனா எக்ஸ்எல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா காட்டன்ல தான் வந்து இருக்கு, பியூர் காட்டன்ல. ஒரு சில டைம் வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு சரி அப்படியே வந்து வச்சிடுறது.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா சைஸ்லயுமே இருக்குது. இதோட மாடல்ஸும் வந்து இருக்குது. சேம் வந்து பட்டன் வச்ச மாதிரி, அதுக்கப்புறம் பனியன் கிளாத், இந்த மாதிரி வந்து காலர் டைப்பு, மல்டி கலர்ல இந்த மாதிரி எல்லா வெரைட்டிலயுமே வந்து டாப் வந்து இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பிளைன் டாப் தான். ஆனா பாக்குறதுக்கே எவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு அப்படின்னு. இந்த கலரு பிளஸ் அதோட வந்து இந்த இடத்துல ஒரே ஒரு பேட்ச் ஒர்க் மட்டும்தான், எம்ப்ராய்டிங் ஒர்க் மட்டும்தான் வந்து போட்டிருக்காங்க. குவாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாவும் ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு வந்து போட்டுக்கிறதுக்கே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுலயே எல் சைஸ்ல எம்ப்ராய்டிங் ஒர்க்ல நமக்கு வந்து இருக்குது. இதுவுமே வந்து நான் தனியா உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்களுக்கு வந்து நீங்க நான் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு நாங்க வந்து இதோட ரேட் டீடைல் ஷேர் பண்றோம். பிளஸ் அதோட வந்து நமக்கு கொரியர் சார்ஜ் வந்து வரும். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா காட்டன் டாப். காட்டன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சென்டர்ல இந்த மாதிரி ஸ்டோன் சாரி பைப்பிங் கொடுத்துட்டு பட்டன் வச்சிருக்காங்க. ரெண்டு சைட்லயும் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்லீவ் வந்து உள்ளார அட்டாச் பண்ணிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து ஸ்லீவ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த எல்லோவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும் இந்த எல்லோ. இப்ப பாருங்க, இதுல வந்து நமக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் பிளஸ் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கட் கொடுத்துருக்காங்க. அம்பர்லா டைப் வர மாதிரி அந்த மாதிரி கட் கொடுத்து இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்புமே வந்து ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு வெரைட்டி அந்த மாதிரி வந்து இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு வந்து இந்த குவாலிட்டியில எதுவுமே வந்து குறை சொல்லவே முடியாது. பாருங்க, இதுவுமே வந்து சேம் இதே மாடல் டாப் தான். நமக்கு வந்து இந்த மாதிரி செக்குடுல வந்து பிளைனா வந்து வரும். பாருங்க, we neck மாதிரி வந்து வச்சு. அதே மாதிரி இதுவுமே எக்ஸல். இதோட குவாலிட்டியுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் நமக்கு. இது எல்லாமே வந்து நம்ம வெளியில போய் எடுக்கிறப்ப நமக்கு ரேட் வந்து அதிகமா தான் வரும். ஆனா வந்து நம்ம ஒரு பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிறப்ப இது எல்லாமே வந்து XXL size. நம்ம வந்து கொஞ்சம் ரேட் வந்து பார்த்து கம்மி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து டைலரிங் ஷாப்பு பிளஸ் அதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடைக்கு வராங்கன்னா ஒண்ணு பார்த்துட்டு சரி இதுவும் இருக்குது, அவங்க கடைக்கு போனா எல்லாமே இருக்குது, எல்லா இதுவுமே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நமக்கு பெரிய கடைகள் எல்லாம் போய் கேக்குறப்ப 500 600 அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட இது பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா 595 ரூபாய் தான் வந்து போட்டிருக்குது. நமக்கு இந்த இதுலயே வந்து இது என்ன ஃபேப்ரிக் அப்படிங்கறது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஹிப் பெல்ட் இருக்கு. ஹிப் பெல்ட்டை வந்து அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்கு. அப்புறம் சில்க் காட்டன் மெட்டீரியலும் வந்து அந்த மாதிரி பேக்ல போட்டு வச்சிருக்குது. அது ஒரு பர்டிகுலர் கலர்ஸ் தான் வந்து இருக்கு அப்படிங்கறனால மெரூனு, அப்புறம் வந்து ப்ரௌனு, அப்புறம் டார்க்கு அந்த மாதிரி கலர்ஸ் மட்டும்தான் இருக்கு. அப்புறம் வந்து மேல அதுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா லைனிங் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து யாராவது கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா லைனிங் வந்து நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து பாத்துக்கிறதுக்காக லைனிங் வந்து வச்சிருக்கேன். வாங்குற ஆர்டர்ஸ இந்த ரேக்கு கீழ் ரேக்கு இதுக்கு கீழ் ரேக்ல எல்லாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட்ல ஓவர்லாக் வந்து லாஸ்டா வந்து போட்டிருக்கேன். அப்புறம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெடல் மிஷின் வந்து போட்டிருக்கேன். யாராவது வந்து நமக்கு கிளாஸ் வந்தாங்க அப்படின்னா கூட வந்து பெடல் மிஷின்ல சொல்லி தர்றதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு எல்லாமே வந்து பிட்டு துணி பையே, நமக்கு வந்து இந்த பிட்டு, இந்த கிளாத் இதெல்லாம் தான் வந்து வச்சிருக்கேன். அப்புறம் இந்த மிஷினும் வந்து நமக்கு ஸ்டிச்சிங்காக யாராவது வந்து ஒர்க்குக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மிஷின் கொடுத்துடலாம் அப்படின்னு. அப்புறம் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து எனக்காக தைக்கிறதுக்காக முன்னாடியே போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துலயே வந்து நமக்கு நூல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு டக்குன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நூலு, அப்புறம் வீடியோ ஸ்டாண்டு இதெல்லாமே வந்து பக்கத்துலயே வந்து வச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கடையில ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த திங்ஸ் எங்கெங்க வச்சிருக்கேன் அப்படிங்கறத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்பந்தமான வீடியோஸ் பிளஸ் அதோட வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து எங்கெங்க வாங்கலாம் அப்படிங்கிற வீடியோஸுமே வந்து நம்மளோட சேனல்ல வந்து தொடர்ந்து வரும். உங்களுக்கு யாருக்காவது வந்து ஏதாவது வீடியோ ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து நம்ம சேனல்ல ஸ்கிரீன்ல வந்து தெரியிற பேனர்ல இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.